அனைவருக்கும் வணக்கம். 2024வது வருடத்தின் முதல் சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி மாதம் 12ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை நிகழப்போகுதுங்க. இந்த சந்திர கிரகணம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு அற்புதமான சந்திர கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் இந்த சந்திர கிரகணத்துக்கு மட்டும் இப்படி ஒரு சிறப்பு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஆமாங்க, இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா 100 வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு சந்திர கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நாம் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு வரைமுறையே இருக்குங்க. சந்திர கிரகணம் பெரியதளவில் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னாலும் கூட மனநிலையிலையும் உடல் ரீதியாகவும் சில பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் சில மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அன்றைய தினத்தில் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில், பொது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நமக்கு எதிர்மறையாக நடக்கலாம், எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றலாம். இப்படி சந்திர கிரகணத்தின் போது பாதிப்புகளும் சில நேரங்களில் நமக்கு உருவாகத்தாங்க செய்யும். இப்படிப்பட்ட பாதிப்புகளில் இருந்து நாம் தவிர்க்கணும் அப்படின்னா நாம் அந்த நேரத்தில் என்ன செய்யலாம், நாம் வழிபாடு என்ன விதமான வழிபாட்டை மேற்கொள்ளலாம், என்ன விதமான பரிகாரத்தை செய்யலாம், அதுவும் இந்த சந்திர கிரகணத்தில் முக்கியமாக செய்ய வேண்டியவை என்னென்ன விஷயங்கள், செய்யக்கூடாதவை என்னென்ன விஷயங்கள், இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை தான் இன்னைக்கு சேனலை பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திர நாளான மார்ச் 25ஆம் தேதி நிகழப்போகுது. இந்த நாளில் தான் ஹோலி பண்டிகையும் கொண்டாடப்படுதுங்க. இப்படி ஹோலி பண்டிகை நாளில் சந்திர கிரகணம் நிகழறது அப்படிங்கிறது 100 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ்கிற ஒரு அதிசய நிகழ்வாக பார்க்கப்படுது. இதனால தான் இந்த சந்திர கிரகணம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது மீன ராசியில சூரியன் ராகு இணைந்திருக்க, கன்னி ராசியில சந்திரனும் கேதுவும் இணையக்கூடிய நாள்ல கேது கிரகஸ்த சந்திர கிரகணம் உருவாகுது. பங்குனி மாத உத்திர நட்சத்திரத்துல சந்திர கிரகணம் நிகழப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சூரிய சந்திர கிரகணங்கள் வானத்துல தோன்றக்கூடிய ஒரு அதிசய நிகழ்வுகள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணம் ஏற்படும். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரக்கூடிய நிலையில சூரியனின் நேரடி கதிர்கள் சந்திரனை ஒளிர விடாம தடுக்கும் போது சந்திர கிரகணம் ஏற்படுதுங்க. 2024வது ஆண்டில் இந்த ஆண்டுல பார்த்தீங்கன்னா 4 கிரகணங்கள் ஏற்பட போகிறது. மார்ச் 25ஆம் தேதி அன்று பெனுபிரல் சந்திர கிரகணம் நிகழப்போகுது. இந்த சந்திர கிரகணம் தான் 100 ஆண்டுகளுக்கு பிறகு Panguni uthiram Holi கொண்டாடப்படக்கூடிய நாளில் சந்திர கிரகணம் நிகழ்வது அப்படிங்கிறது சிறப்புக்குரியதாக பார்க்கப்படுது. இந்த சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி பார்த்தீங்கன்னா காலையில் 10.23 மணிக்கு தொடங்கி மாலை 3:02 வரைக்கும் நீடிக்குதுங்க. இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு பார்த்தீங்கன்னா 4 மணி 36 நிமிடங்கள் இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த சந்திர கிரகணம் பெனும்பிரல் சந்திர கிரகணமாக இருக்கும் அப்படின்னு நாசாவும் தெரிவித்திருக்காங்க. அதாவது இந்த கிரகணத்தின் போது சந்திரன் பூமியின் நிழலின் வெளிப்புற விளிம்புகள் வழியாக மட்டும்தான் செல்லும். அப்போது சந்திரனின் ஒளி லேசாக மட்டுமே குறையும் அப்படிங்கிறதுனால நாசா இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது. ஆனால் America, Japan, Russia, Ireland, England, Spain, Portugal, Italy, Germany, France, Netherlands, Belgium, தெற்கு நார்வே மற்றும் சுவிட்சர்லாந்தின் சில பகுதிகளில் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்திய நேரப்படி பகலில் சந்திர கிரகணம் நிகழறதுனால அதை நாம பார்க்க முடியாது. இந்தியாவில் தோஷ காலம் பொருந்தாது அப்படின்னா கூட கோயில்களில் நடை அடைக்கப்படாது அப்படின்னா கூட சொல்லலாம். அதே மாதிரி பங்குனி உத்திர தினம் அப்படிங்கிறதுனால முருகன் சிவ ஆலயங்களில் வழக்கம் போல திருவிழாக்கள் நடைபெறும். சந்திர கிரகணத்தின் தொடர்ச்சியாக அடுத்த 15 நாட்களில் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. அதாவது ஏப்ரல் 8ஆம் தேதி மீன ராசியில ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம் நிகழப்போகுது. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நிகழக்கூடிய சூரிய கிரகணம் அப்படிங்கிறதுனால இங்கு தெரியாது. இந்த சூரிய கிரகணம் மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் பகுதிகளில் சூரிய கிரகணம் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை அடுத்த இரண்டாவது சந்திர கிரகணம் நிகழுங்க. இது இந்திய நேரப்படி பகல் 7:45 மணிக்கு கிரகணம் நிகழ இருக்கிறதுனால இந்தியாவில் தெரியாது. மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் பகுதிகளில் சந்திர கிரகணம் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து அக்டோபர் 2, 2024 இரண்டாவது சூரிய கிரகணம் நிகழுங்க. இதுவும் இந்தியாவில் தெரியாது. இது பார்த்தீங்கன்னா வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் பகுதிகளில் சூரிய கிரகணம் தெரியும். இந்த இரண்டு சந்திர கிரகணங்களும் இரண்டு சூரிய கிரகணங்கள் நிகழ்ந்தாலும் எதுவுமே இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இது நடைபெறக்கூடிய நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, காலம் நேரம் பார்க்கும் பொழுது கிரக நிலைகளில் அது தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த கிரக தாக்கத்தினால பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நம்மளுடைய ராசிகளில் வரக்கூடிய பலன்களில் வேறுபாடு அடையப்பெறும். இதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான சிந்தனைகள் தோன்ற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் கிரகண சூட்சமம் பூமி மனித உடலையும், சந்திரன் மனமும், சூரியன் ஆத்மாவையும் குறிக்குதுங்க. உடல், மனம், ஆன்மா ஒன்றிணைக்க செயற்கையாக ஆன்மீக பயிற்சி செய்து பெறக்கூடிய முறை யோகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கிரகணத்தின் போது இயற்கையாகவே யோகம் பெற உந்துதலை ஏற்படுத்துது அப்படின்னு கூட சொல்லலாம். கிரகணத்தின் போது நாம் முக்கியமாக செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகணத்தின் போது சூரியன்ல இருந்து வரக்கூடிய கதிர்கள் தாக்கப்படுறதுனால வானத்துல இருந்து வரக்கூடிய தீய கதிர்வீச்சுகள் நம்ம தாக்கும். அதனால கிரகணத்தின் போது நம்ம காத்துக்கொள்ள சொல்வாங்க. அதனால நாம வெளியே செல்றதை தவிர்க்கணும். தீய கதிர்களால கண்ணுக்கு தெரியாத பல உயிரினங்கள் கொல்லப்படுறதுனால கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சமைத்த உணவுகள் மூடி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கர்ப்பிணிகள் கிரகணத்தின் போது வெளியே வந்தால் சிசுவுக்கு பாதிப்பு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால வெளியே வரவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகணத்தின் போது பிறக்கக்கூடிய குழந்தைகள் குறைபாடுடன் பிறக்கவும் வாய்ப்பிருக்கு. அதே சமயம் கிரகணத்தின் போது உடலுறவு வைத்து கொள்ளக்கூடாது அப்படின்னு கூட சொல்லலாம். கிரகண நேரத்தில் கர்ப்பிணிகள் உடல்ல அரிப்பு ஏற்படக்கூடிய இடத்துல சொரிந்து கொண்டாங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு அந்த இடத்துல மச்சம் போன்று கருமை நிறத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா பெரியோர்கள் சொல்லுவாங்க. கிரகணத்தை வெறும் கண்ணால பார்ப்பது தவிர்க்க வேண்டுங்க. கிரகணத்தின் ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போ தான் உணவு அருந்த வேண்டும். அதே மாதிரி தர்ப்பை புல் கதிர்வீச்சுகளை தடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தது அப்படிங்கிறதுனால கிரகண நேரத்தில் உணவு வைத்திருக்கக்கூடிய பாத்திரத்தில் தர்ப்பை புல் போட்டு வைக்க சொல்வாங்க நம்முடைய முன்னோர்கள். அதே மாதிரி சூதக காலத்தில் நாம் எந்த ஒரு சுப காரியங்களையுமே செய்யக்கூடாது. மேலும் சந்திர கிரகணத்தின் போது உணவு சமைக்கிறதையும் சாப்பிடுவதையும் முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. கிரகண காலத்துல தெய்வ சிலையை நாம தொடக்கூடாது, கோவிலுக்குள்ள நுழையக்கூடாது. கிரகண நேரத்தின் போது கத்தி, ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை நாம பயன்படுத்தக்கூடாது. குறிப்பா சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்லக்கூடாது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கிரகணத்தின் போது நாம என்னெல்லாம் செய்யலாம், நமக்கு வரக்கூடிய தோஷத்திலிருந்து நாம் தப்பிக்கணும் அப்படின்னா, அந்த தோஷத்தை நாம் தவிர்க்கணும் அப்படின்னா நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கிரகணத்தின் போது மந்திர சாஸ்திரத்தில் பொதுவான நேரத்தில் ஒரு முறை இறைவனை வேண்டி ஜப மந்திரத்தை உச்சரித்தா ஒரு மடங்கு பலனும், அந்த சாயும் நேரத்தில் செய்தால் 10 மடங்கு பலன்களும், பிரம்ம முகூர்த்தத்தில் செய்தால் 100 மடங்கு பலன்களும், பௌர்ணமி அமாவாசை தினத்தில் செஞ்சோம் அப்படின்னா 1000 மடங்கு பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுவே கிரகண நேரத்தில் நாம் செஞ்சால் லட்சம் மடங்கு பலன்கள் கிடைக்குமா. அதனால் இயல்பாக செய்யக்கூடிய வேலையை விடுத்து முழுவதுமாக இறைவனை சரணாகதி அடைவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டை நன்கு கழுவி சுத்தம் செய்து குளித்து விட்டு தீபமேற்றி இறைவனை வழிபடுவதோடு கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதும் நல்லது. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கடல்லையோ அல்லது கல்லுப்பு சிறிது போட்ட அந்த தண்ணீரில் குளித்தால் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி நாம் செய்யக்கூடிய பட்சத்தில் கிரகண நேரத்தில் கெட்ட கதிர்களால் இறந்த நுண்ணுயிர்கள் நம்மளுடைய உடல்ல இருந்து அகலுங்க. அதே மாதிரி இந்த கிரகண நேரத்தின் போது நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. சந்திர கிரகண நேரத்தில் கடவுள் வழிபாடு செய்வதை தவிர்த்தாலும் கூட நாம் தொடர்ச்சியாக மந்திரங்களையும் கடவுள் பெயரையும் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். புராணங்களை படிக்கலாம். மந்திரங்கள் தெரியலனா கூட எளிமையான மந்திரம் ஸ்ரீராம ஜெயம், ஓம் நமக் சிவாயா போன்ற எளிமையான மந்திரங்களை நாம் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். அதே போல் இந்த சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்யுங்க. இவ்வாறு செய்வதன் மூலமா அசுப பலன்கள் குறைய பெறும். இந்த சந்திர கிரகணம் பங்குனி உத்திரத்துடன் சேர்ந்து வர்றதுனால கிரகண தோஷம் மற்றும் எந்தவித பாதிப்பும் நம்மளை அண்டக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஓம் சரவண பவ, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவு பண்ணுங்க.